நன்றாக படித்த மாணவர்களை நாங்கள் தேர்வு செய்துதான் பொறியாளர்களாக்குவோம் அல்லது மருத்துவர்களாக்குவோம் என்கிற அந்த கருத்தே தவறு. எல்லா மாணவர்களையும் எம்பவர் பண்ணணும். எல்லா மாணவர்களையும் பள்ளிக்கூடத்திலிருந்து அனைவரையும் தகுதியுள்ளவர்களாக்க வேண்டும். நிறைய பள்ளிக்கூடங்களை திறங்க, நிறைய பள்ளிக்கூடத்துக்கான கட்டமைப்பு வசதிகளை பெருக்குங்க. மாவட்டந்தோறும் ஏன் இந்தியா முழுவதும் மருத்துவக் கல்லூரிகளை திறக்க மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு ஏன் செய்யக்கூடாது?
இல்ல, இது வந்து உங்களுக்கு தெரியும்.
மத்திய அரசாங்கம் மருத்துவக் கல்லூரியை இழுத்து இன்றைக்கு தனியார் கல்லூரிகள் பெருகிவிட்டன என்கிற காரணத்தால், அவர்கள் மாணவர்களிடமிருந்து ஏதோ வசூல் செய்கிறார்கள் என்கிற காரணத்தால் இதை நாங்கள் நெறிப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிற மத்திய அரசு ஏன் அரசுடைமையாக்குங்கள்?
இல்ல,
தனியார் கல்லூரிகளை எல்லாம் அரசுடைமையாக்குங்கள், மருத்துவக் கல்லூரிகளை எல்லாம் அரசுடைமையாக்குங்கள்.
அண்ணனுக்கு தெரியும்.
மாவட்டம் தோறும் இந்தியாவில் இருக்கிற 500 மாவட்டங்களிலும் மத்திய அரசாங்கமே மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கட்டும். ஏன் ஒரு கல்லூரிக்கு 50 இடம் என்று நிர்ணயிக்கிறீர்கள்? ஏன் ஒரு கல்லூரிக்கு 100 இடம் என்று நிர்ணயிக்கிறீர்கள்? ஒவ்வொரு கல்லூரியிலும் 200 மாணவர்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு விசாலமாக நீங்கள் ஏன் திட்டம் வகுக்க கூடாது?